இந்த விபூதிக்கு என்ன பெருமைன்னு நினைக்கிறீங்க? திருவண்ணாமலையில் ஒரு கோபுரம் பார்க்குறீங்கல்ல, அம்மணி அம்மாள் கோபுரம்னு ஒரு கோபுரம் இருக்கு. அந்த கோபுரம் பேர் என்னது? அம்மணி அம்மாள் கோபுரம். இன்னொரு கோபுரம் இருக்கு, வல்லாள மகாராஜா கோபுரம். அங்கதான் அருணகிரிநாதர் விழுந்தது. இந்த அம்மணி அம்மாள் கோபுரத்தில் என்ன பெருமைன்னா, அந்த அம்மா சாதாரண சிவனடியார், சாதாரண பக்கத்து கிராமத்தில் இருந்தாங்க. வந்தாங்க திருவண்ணாமலைக்கு. வந்தோன்னே மனசு என்னமோ திருவண்ணாமலையிலேயே தங்கணும்னு முடிவு பண்ணாங்க. கிழக்கு கோபுரம் கட்டலை, கட்டணும்னு முடிவு பண்ணுறாங்க. சாதாரண அம்மாட்ட என்ன இருக்கும்? ஒன்றுமே இருக்காது, ஒன்றுமே இருக்காது. அங்கங்கே அங்கங்கே போய் கையேந்தி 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 கோபுரத்தை கட்டுறாங்க. பாதி தூரம் கட்டி முடிச்சோன்னா மைசூர் மகாராஜாட்ட போய் பாதி கொஞ்சம் காசு வாங்கி அதுக்கப்புறம் கட்ட முடியல. இந்த கோபுரம் இன்னைக்கு கட்ட முடியுமா? இன்னைக்கெல்லாம் நினைச்சாலும் முடியாது. அம்மணி அம்மான்ற ஒரு சாதாரண சிவனடியார் இந்த கோபுரத்தை கட்டும்போது சிவபெருமான் கனவுல போய் சொன்னார், கவலைப்படாத, என் திருநீரை கூடு, கோபுரம் உயரும்னார். வந்த அடியாருக்கெல்லாம் சம்பளம் கிடையாது, விபூதி தான், விபூதி தான். இன்னைக்கு அப்படி ஒத்துக்குவாங்களா? இன்னைக்கு ஒத்துக்குவாங்களா? ஆனால் அப்படி இருந்தாங்க. ஏன் இன்ன வரைக்கும் திருவண்ணாமலையில் சிவபெருமான் இருக்கிறாருன்னா காரணம் காசோ பணமோ ராஜா கட்டினங்காட்டி இல்லை, ஒவ்வொருத்தனும் உள்ள உயிரை கொடுத்து வச்சிருக்கிறாங்க. இன்னைக்கு நம்மளை மாதிரி போகிறோம், 10,000 ரூபா போடுறோம், போட்டோன்னா நேராக போய் சாமிகிட்ட நின்று நம்ம பேர் ராசி நட்சத்திரம் வயிற்றுல இருக்க குழந்தை எல்லாம் சொல்லி அர்ச்சனை பண்ணுற பழக்கம் அப்படி கிடையாது. கொடுத்தது பூரா அவன் அவன்கிட்ட போய் நான் என்னத்தடா சொல்கிறது, அவன் நினச்சா கொடுப்பான், அவன்கிட்ட போய் நான் என்ன சொல்கிறேன்னு போய் நின்னா உசுரை கொடுத்தாங்க. விபூதி கொடுத்தே கட்டின கோபுரம் அம்மணி அம்மாள் கோபுரம், விபூதி கொடுத்தே.